ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எங்கள் கோயிலில் நைட்டு பசனை நடக்குது. நைட்டு பசனைன்னா போண்டா போண்டா சுடுறாங்க. சாமிங்கெல்லாம் எங்கேயும் கடையில் சாப்பிட மாட்டாங்கள்ல. இங்கே வந்து எல்லா சாமிங்களும் வந்து கோயிலில் ஒன்றா சேர்ந்து நைட்டு இதை பலகாரம், எந்த பலகாரம்லாம் சுடுவோம். அதுக்கு வந்து சமையல் மாஸ்டர் தான் இப்போ தான் வந்துட்டுருக்குறாங்க. இந்த சாமி தான் சமையல் மாஸ்டர். போண்டா சுடுற மாஸ்டர் இவர் தான். போண்டா சுடுவார். வெங்காயம் மும்பரமாக அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சாமிங்க வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா சாமிங்களும் குருசாமி எல்லாம் அங்கே அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க.
சாமி போதும்
எல்லாம் குருசாமி அவர் தான் சொல்லணும்.
ஆ இவர் வந்து போண்டா சுடுறதுல ஸ்பெஷாலிட்டி. எப்படின்னா வாயிலையும் சுடுவார், வாயிலையும் சுடுவார், கையிலையும் சுடுவார். இவர் தான் ஸ்பெஷலு.
வீடியோ எடுக்கிற சாமி ஆட்டமே.
நம்ம சாமிங்க எல்லாம் வெங்காயம் மும்பரமாக அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போண்டா மட்டும்தானா, வேறு எதனாச்சும் இருக்கா சாமி?
சொன்னதே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எதுவும் போல.
இந்தா இது
நாளைக்கு பஜ்ஜி சாமி, பஜ்ஜி
நாளைக்கு நாளைக்கு பச்சி போடலாமா? சரி சாமி.
மூணிக கலவை கலந்துட்டு தந்துவாங்க.
இந்த பாக்கியராஜ் சாமி என்ன வாங்கிட்டு வருதான்?
பாய்கிற சாமி என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தது?
ஆ
என்ன வந்துட்டே இருக்குது,
சரி, ஓகே ஓகே.
இன்னும் வரல, வந்துட்டு இருக்குது. இப்படி எடுத்து இப்படி வாயில போடும். பூச்சேரி சாமி என்ன தெரியுமா பண்ணும்? இப்படி படுத்துட்டுக்குமா, இப்படி படுத்துட்டுக்குமா, அப்படியே பெச்சுட்டு அப்படியே உள்ள இழுத்துக்கும். உள்ள போண்டா உள்ள இழுத்து அப்படியே உள்ளேயே சாப்பிடும்.
இது அந்த இது ஆடுறது மட்டும்
இந்த நாடோடிகள் படத்துல வரும் தெரியுமா, அந்த பக்கோடா திம்பான்ல, அது மாரி ஆகி போயிடும்.
சரி சரி சரி, காலையில
ஏன் சாமி
இந்த மாதிரி தான் பண்ணலாம். அது கண்ணை மூடிட்டு சாமி.
அது கண்ணையே முழிக்க மாட்டாங்க சாமி.
ஆ மூ கண்ணை மூடிக்கிட்டு
உங்க கண்ணையே கண்ணையே முழிக்க மாட்டாங்க, அப்படியே படுத்துட்டு சரி சாப்பிடுவாங்க.
அப்பன் சாமி தின்னுட்டு தான் அம்மா காய்ச்சா எப்படி தண்ணி
ஐயோ காரு காருன்னு ஓடி வருவாங்க.
தண்ணி குடிக்க மாதிரி தான்
தூக்கத்துல மழை கூட தெரியாம முடிஞ்சுக்கிறேன்.
அதோட கொஞ்சம் தனியாக போட்டுருவாங்க.
ஆ தூக்கம் வரதுன்னு சொல்றியா? இனி போய் அப்படியே எங்க வீட்டுல மாவு வாங்கிட்டு எங்க அம்மா
சொல்லு சார். போங்க, நீங்க உள்ள போங்க, உள்ள தானே நீங்க உள்ள போங்க.
சாமி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு உங்கள் பாட்டுக்கு போய்.
சொல்றதானே நீங்க. அருள்சாமி இங்க தான் படுக்கும், வேற எங்கேயும் படுக்காது. ஏன் சாமி? என்ன சாமி?
அது வரும்னா அது இதுதான் இப்போ இது வரமாட்டேங்குது.
என்ன மாதிரி எழுதாத.
தண்ணி காட்டாச்சாம
இது என்னது?
நல்லா படுத்துக்கிட்டா எப்படி சொல்றத?
என்ன வாங்கிட்டு வந்தா கொடுத்தா?
ஆ வாங்கிட்டு கொடுத்தா வந்து பேசிட்டு தான் வந்தேன்.
எலுமிச்சாமி உளத்தோட சாமி தான் நேற்று ஐந்தரை சாமி நேற்று உளத்தோட தின்னு இது ஒரு புல்லாகி போச்சு சாமி.
ஒன்றும் முடியல. காலையில போய் உள்ள போய் உக்காந்தா டர்ரு முருன்னு பிரிச்சு இருக்குது.
ஆ அது இடு இந்த சாமி வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு பாரு மாவு அப்படி இருந்துச்சு.
அந்த சாமி அப்படி அவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருச்சு. நீ நேற்று வரவே இல்லையாட்டேங்குது. யாரு? நானா? நான் வந்து உலகத்தோட தின்ட்டு போனேன் சரியா? பழம் பழத்தை பழம் வேற வாங்கிட்டு வந்துருச்சு.
பழம் வாழைப்பழம் மட்டும் பிணைஞ்சு தின்னுட்டு போறோம் நாங்க. இந்த சாமி வாங்கிட்டு வந்து உளத்தோட மாவுல.
ம் வராங்கன்னு போலாம். ஆ நீரா ஆ இன்னொருத்த வராரு. போதும் சாமி. ஏய் இரா இன்னொருத்த வரான்டா.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறாங்க இப்போ தான். சோடாப்பு. ஆ, அடுத்தது மாவு, நந்தி கடல் மாவு. எத்தனை கிலோ? மூணு கிலோ.
தண்ணி அங்கே தான் தூக்கி போடணும். அது
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறாங்க.
அந்த பழைய உப்பு கல் உப்பு அங்கே தான் பூவாச்சாமி அது பூ உப்புக்கு தான் பாரு.
சாமி
அந்த சாமி இருக்குங்குது.
பொட்டியில் இருக்கு சாமி. அப்புறம் ஒரு பொட்டி இருக்கும், அந்த பொட்டியில் இருக்கும் பாரு.
இல்லை இல்லை கிளம்பு. நான் ஒரே நம்பர் வந்து டவுன் பண்ணிட்டான். மேலே மேலே மேலே
பார்க்க மாட்டோம்.
உப்பு, தூள் உப்பு, அதாவது சால்ட்டுமாங்க. எங்கள் ஊரில் இது சால்ட்டு, உங்கள் ஊரில் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கேஸ் போட்டு சிலிண்டர் போட்டாங்க. அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. எண்ணெய் ஊற்றும்பா,
என்ன ஒருத்தருக்கு ஏன் தாங்க ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் இன்னும் சூடே வரல. சூடு இருக்குல்ல டைமர் போட்டு உங்களுக்கு இருக்குது.
எண்ணெய் ஊற்றி காய வைக்கிறாங்க.
இருங்க இருங்க. உட்காராங்க இருங்க.
மாவு கலக்கி விட்டாங்க. இந்த சாமி வீடியோ பார்க்குது. இந்த சாமி செல்லு பார்த்துட்டு இருக்குது. இந்த சாமி செல்லு பார்த்துட்டு இருக்குது. இந்த சாமி படுத்துக்கிட்டு இருக்குது. இந்த சாமி கேம் பப்ஸ் விளையாடுது.
சாமி வணக்கம் சாமி.
இந்த சாமி பப்ஸ் விளையாடுது.
ஆமாம் சாமி.
ஓகே ஓகே, இதான் பாருங்க. ஆ பெரிய பேரா?
ஏன் சாமி போதும்.
ஆ விளையாண்டுட்டு இருக்குதுங்க. விளையாடுங்க விளையாடுங்க. நாங்கள் பலகாரம் சொல்கிறதுக்கு பார்ப்போம்.
அவர் வந்து இது வந்து அது மேலே வச்சுக்கிட்டார் தெருவுத்த. அது மேலே வச்சு.
அப்படியே இப்படி சாத்துற மாதிரி எடுத்து எடுத்து போட்டுருவாங்க.
என்னங்கிறியா?
அந்த பக்கம் தான் போகும்
மேலே வச்சுக்கோ.
அவர் கை வரணும், வாசம் வரணும்.
தண்ணி.
குண்டாவை அங்கே வச்சுக்காங்க. அதுதான் இங்கே இருந்துச்சு இது போட்டு இங்கேயே வா.
நீ இந்த பக்கம் வந்து
இல்லை இங்கே தான் வச்சு
நீ சோறு தவிர்த்து வச்சு போகிறதுக்கு சொன்னா
யார் எடுக்கிறாங்க? இங்கேருந்து கீழே இருந்து நீ கொண்டுக்கிட்டு கொண்டுட்டு போகிறதுக்கு அது அவுத்துலேயும் பக்கத்துலேயும் எடுத்துக்கலாம்.
அது அவங்களுக்கு ஆட்டம் வரணும்ல எடுத்து போகிறதுக்கு.
இங்கே சிகரெட்டு ஒன்றாங்க வச்சாதான் இங்கே தான்
ஆட்டம் அங்கே தான் வருங்க.
என்னென்ன காயில் இருங்க.
ஃபஸ்ட்டு உப்பு இதான் பார்ப்போம்.
ம் கேம்பில் போட்டோம்.
ஏன் தின்னுபிட்டு அப்புறம் போகிறேன்.
இப்போ கரங்கியே இல்லை.
போடு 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 நல்லா கட்டி போடு.
ஆனாலும் கம்மி பண்ணு சாமி. போண்டாவோட வாசம் இப்படி வருது, அவ்வளோ அருமையாக வருது.
அது சாமி முன்னாடியே
போம்மா, அப்புறமா பார்த்துக்கம்மா.
தண்ணிங்க
வீட்டில் சுட சொன்னால் மட்டும் ஏன் சாமிங்க ஒரு சாமி கூட போண்டா சுட மாட்டேங்கிறீங்க?
ஆள் இருந்தால் போதும்.
சாமி சாமி வீட்டில் அந்த சாமி தான் பலகாரமே போடும்.
ஓட்டில் சொல்லும்போது கேட்குறேன்.
ஆ ஏன் சாமி?
அதே வேலையாகுது, அதே
ஆ
நம்ம ருசி
வேலையாகுது.
அதே வேலையாக வச்சிடுறாங்களா? அது சரிதான்.
நம்ம
நல்லா இருக்குது, நீயே செஞ்சு கொடுத்துரு அப்படிம்பாங்க.
ஓ, அதனால தான் சுட மாட்டேங்கிறீங்களா?
போதும், நில்லுங்க, பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
நான் உங்களுக்கு வேறு வேலை இல்லை, நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒரு நாளைக்கு கூட வச்சே தர மாட்டேங்கிறியே, அப்படியே பண்ணுற ஏமாத்துறாங்க. ஆனால் குழம்பு வச்சேன்னா அன்னைக்கு ஒரு ஒரு பேராக சேர்ந்து போயிடும். வைக்க சொல்கிறேன்.
அப்பா சமையல் தானே என்றைக்கும்.
குழம்பு சும்மா அதை பழக்கமாக போயிருந்தம்மா.
நாகராஜ் நாகராஜ் ஒன்று சொல்லிட்டு இருந்துச்சு, உன் முருங்கை தலையை அரைச்சி சூப் மாதிரி வச்சு குடிக்க சொல்லிச்சு. ஜவ்வு விலகி போய்க்குது இல்லை, ஜவ்வு கூடும்.
ம்
கவி போட.
அஞ்சு நாள் குடித்தா கூட போதும் இருந்துச்சு.
என்ன ஒட்டிட்டு
போண்டா அப்படியே பொச பொச பொசனுக்குது.
நீ சாயாவுக்கு பதிலாக ஒரு பத்து முருங்கை தழை போட்டு சுட வச்சு குடிக்க போதும்.
ஆ
கரைச்சி நீ அரைச்சி கூட குடிக்க தேவையில்ல.
ஆ அது கூட நல்லா
கொதிக்க வச்சு குடிச்சா போதும்.
இந்த சாமி தானே குற்றாலத்தில் சிட்டுக்குருவி லேகி வாங்கினது.
ஆ ஆ
ஆ அதே சாமி தான்.
ஏ வாழை மட்டும் சிட்டுக்குருவி லேகி வாங்கிடுச்சாமி.
வாங்குனீங்க எல்லாம் நீங்க.
அந்த சாமி வகுக, அந்த சாமி நீ வகுக சாமி.
யார் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் வாங்குனது.
பெருசு இல்லை.
மொத்தத்துக்கு மொத்தமாக விட்டு திருப்பி விடுங்க ஐயா. கம்பியில் ஒவ்வொன்றா திருப்பி விட்டு.
பேசிக்கிட்டா
இல்லை இல்லை, கம்பியில் திருப்பி திருப்பினா தான் அது கரெக்ட் செட் ஆகும்.
இந்த ஐயா இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
நான் கடைக்கா போடுறோம்.
ஆ வந்துருச்சு சாமி, அரிங்க.
கலர்னு இல்லை.
மாறிடுச்சு, லைட் வெளிச்சத்துக்கு அப்படிக்குது.
ஃபஸ்ட்டு சேட் சாமி தான் முப்பது கிராம் பார்த்து இதை பார்த்து ஊற்றிட்டாங்க.
இந்தா பார்க்குறேன் பார்க்குறேன்.
போண்டா ரெடி ஆயிடுச்சு.
அதெல்லாம் எடுக்க
சாமியே சரணமையப்பா. போண்டா ரெடி ஆயிடுச்சு சாமி.
போண்டா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சாமி.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
உப்பு இதை சப்ப சப்புன்னு இருந்தால் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
கை கை
கரண்டி அதுக்குன்னு பெருசாக இருக்குது.
சாமியே சரணமையப்பா. உப்பு வரைக்குதா
உப்பு சப்புன்னு இருக்குதா
சாமி? உப்பு வரைக்கல சாமி.
கம்மி
கப்புன்னு சாமி.
நீங்கள் மற்ற சாமியும் பார்க்கணுங்க. ஏ சாமி டேஸ்ட் எகா சாமி பார்க்கணுங்க.
அந்த இதுலேயும் எடுத்து கொடுக்காமே.
கண்டிப்பாக பேப்பர் இருக்குது. டேஸ்ட் எல்லாம் பார்த்தா தான் உப்பு போக முடியாது.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க சாமி.
சூடு சூடு போட்டால் தான் சாமி டேஸ்ட்டாக இருக்கும். மதியம் மைதா மாவு கொஞ்சம் போட்டிருக்கலாம்.
வாட்டலாம்
சரியா? உப்பு வரைக்கல.
உப்பு சுத்தமாக இல்லைங்க சாமி, நிறைய போடுங்க உப்பு. இந்த உப்பு பத்தாது.
ரொம்ப கம்மியாக இருக்குது. சுத்தமாக வரல.
இது கலக்கட்டுங்க.
எவ்வளோ போட்டால்
கம்மியாக
கொஞ்சம் மட்டும்.
இன்னும் போடு. பற்ற வச்சு சும்மா இருக்கும்.
ஒரு எடுத்து தின்னு பாருங்க, பார்த்தா தான் தெரியும்.
சரிக்கா.
ஒன்றே முக்கால். வீடியோ வீடியோ ஓடிட்டு இருக்குது. பூஜை சாமி, அப்படி லைட்டை தூக்கு பார்க்கலாம். ம் உட்காந்தீங்க. சரி இந்தா. ம்
நீ போட்ட கெச்செல்லாம் கரெக்டாக தான் எல்லாம் இங்கேயே வந்துட்டாங்க.
ம் என்ன எப்படி வாங்குற?
நல்லா தோக்க பத்தல நல்லா பச்சை மிளகாய் போட்டு நல்லா நறுக்கு நறுக்குன்னு மெல்லுங்க. அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். போண்டா நல்லா இருக்குங்களா? ஆ நல்லா இருக்குதா? என்ன சாமி போண்டா நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஐந்தரா?
நல்லா இருக்கு சாமி.
ஆ நல்லா இருக்கா? ஓகே. உங் நீங்கள் சாமி?
நல்லா இருக்குது சாமி.
ஆ இது அந்த சாமி இப்போ தான் வருது.
அது நல்லா இருக்குது இல்லைன்னு பார்த்துக்கலாம் விடு.
ஆ ஆ இன்னும் என்ன பண்ண?
சாமி இந்தா.
இங்க இங்க வாங்க. ஏய் போந்தடா. ஏய்
வெளியே ரெண்டு மூணு பூ போட தந்துது.
இல்ல இல்ல போவாது, போட்டா உள்ள உட்காந்து சுருட்டி உட்காந்தியும்.
எங்க சாமி ஆளையே காணோம். இந்த சாமி கொடுக்கல.
இப்பதான் வந்துச்சு.
வாசல் ஆ சூடா சாப்பாட்டுக்கு உட்காந்து உட்காந்து இங்கேயே உட்காந்து.
இல்லைன்னா மையாமா வந்தால் தான்.